வீடு என்று இருந்தால் அந்த வீட்டில் மங்களகரமான பொருட்கள் நிறைவாக இருக்க வேண்டும். அந்த வரிசையில் மங்களம் என்றால் நம்முடைய மனதிற்கு முதலில் நினைவுக்கு வருவது மஞ்சள் தான். சுத்தமான இந்த மஞ்சளுக்கு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய சக்தி அதிகமாக உள்ளது. அந்த காலத்தில் பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிப்பதற்கு கட்டாயமாக இந்த மஞ்சளை வாங்கி வீட்டில் வைத்திருப்பார்கள். பூஜை அறையில் கட்டாயம் கிழங்கு மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் இருக்க வேண்டும். மூன்று கிழங்கு மஞ்சளை வாங்கி பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சதுர வடிவில் இருக்கும் ஒரு வெள்ளை துணியில் இந்த மூன்று மஞ்சளையும் வைத்து ஒரு முடிச்சு போட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் விலக வேண்டும், வீட்டில் அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பிறக்கவது போன்ற அடுத்தடுத்த நல்ல காரியங்கள் காலாகாலத்தில் நடக்க வேண்டும் என்று குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த மஞ்சள் முடிச்சை பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்தில் வைத்து விட வேண்டும். பூஜை அறை பக்கத்தில் அலமாரி இருந்தாலும் அங்கேயும் வைக்கலாம். இதற்காக தனியாக தினமும் பூஜை புனஸ்காரங்கள் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மூன்று மாதத்திற்கு ஒரு முறை முடிச்சுக்கு உள்ளே இருக்கும் மஞ்சளை எடுத்துவிட்டு மீண்டும் புதிய மஞ்சளை வைத்து கட்டி அப்படியே வைத்து கொள்ளுங்கள். பழைய மஞ்சளை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிடலாம். மஞ்சளை வீட்டில் பயன்படுத்தவில்லை என்றாலும் சரி, மஞ்சள் என்பது கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு பொருள். இந்த மஞ்சள் அரைத்து தினமும் குளிக்கும் தண்ணீரில் சிறிதளவு கலந்து குளித்தால் பல நன்மைகளை தரும். உங்கள் வீட்டில் சுபகாரிய தடை இருந்தால் இந்த மூன்று மஞ்சள் கிழங்கை வாங்கி எடுத்து ஒரு சின்ன பரிகாரத்தை செய்து உங்களுக்கு வேண்டிய பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த சிறிய பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் சுபகாரிய தடைகள் நீங்கி அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடக்கத் தொடங்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.